இது பட்டன் உங்களுக்கு தெரியாதா பட்டன் ஒழுங்கா போடு மேன் என்ன பத்தி உனக்கு நல்லா தெரியும்ல உங்களை பத்தி தினம் நான் நல்லா பாத்துட்டு தான் இருக்கேன் டியூட்டில நான் ரொம்ப கரெக்டா இருப்பேன் நிறைய பேத்த தண்ணியில காட்டுக்கு மாத்தி இருக்கேன் தெரிஞ்சுக்க என்ன மாத்த முடியாது நான் உன் புருஷ ஏ குருவி குருவி ஷோ டியூட்டி ஃபர்ஸ்ட் ஃபேமிலி நெக்ஸ்ட் கோ மேன் இவேட்ஸா நீ வீட்டுக்கு வாடி அம்மாளே நீங்களாவது இறக்கப்பட்டு உங்க வண்டில ஏத்திட்டு வர்றீங்க நீ இதுல என்னங்க இருக்கு அம்மா இத நான் மறக்கவே மாட்டேம்மா

தெருவில் இட்லி சுட்டு விற்கிறவா ஏதோ போனா போகுதுன்னு ஒன்று நான் கல்யாணம் பண்ணிட்டேன் டே ஏய் நீ வீட்டில் போர் அடிக்கிறதுன்னு சொன்ன போனா போகுதுன்னு உன்னை கரெஸ்பாண்டட் கோர்ஸ் படிக்க வச்சு போலீஸ் உத்தியோகம் வாங்கி கொடுத்தா நீ என்னையே இந்த ஆட்டாட்டுறியா இங்க மட்டும் என்ன வாழ்தா எங்க அம்மா கிட்ட இட்லி வாங்கிட்டு நான் கரண அடக்க வக்கில்லாம தான என்ன கட்டிட்டீங்க ஏய் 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 பழசல கிளறாத சாரி சரி கொள்ளு ரசமும் பிரண்ட தோயில வச்சிருக்கே வந்து சாப்பிடுங்க என்னது கொள்ளு ரசமும் பிரண்ட தோயிலமா ஏன்டி உங்க அப்பா குதிரைக்கு வைக்கிற கொள்ளை என்ன நீ மறக்கலையா

புதுசா ஒரு திருடன் உருவாகிறதே நீங்க தடுத்து நிறுத்தி இருக்கீங்க உங்களுக்கு என்னுடைய பாராட்டுகள் தேங்க்யூ தேங்க்யூ ஆனா சில கிராக்கிங்க Dress மாட்டிக்கறங்களே தவிர உருப்படியா ஒரு கேஸ் கூட பிடிக்கிறது இல்ல மேடம் மன்னிக்க வேண்டும் உண்மையிலேயே கேஸ் பிடித்து பாராட்டு பெறும் போலீஸ்காரர்களும் இருக்கிறார்கள் சம்திங் தள்ளி ஆளை செட்டப் செய்து நடிக்க வைத்து பாராட்டு பெறும் போலீஸ்காரர்களும் இருக்கிறார்கள் இதில் இவர் எந்த ரகத்தை சேர்ந்தவர் என்பதை கொஞ்சம் தனியா உள்ள அழைச்சிட்டு போய் விசாரிச்சீங்கன்னா உண்மை புரிஞ்சு போயிடும் அம்மா என்னடா இவ்ளோ பேசுற நீங்க முதல்ல ஒரு கேச புடிச்சிட்டு வாங்க மத்தத அப்புறம் பேசிக்கலாம் எங்கிட்டயே சவாலா புடிச்சு காட்டுறேன் இந்த சவால் எனக்கு மட்டும் இல்ல எங்க போலீஸ் பரம்பரைக்கு ஒரு மான பிரச்சனை ஒரு நல்லவன் பேச்ச கேட்டு என்ன பேசிண்டா கூட பரவாயில்ல இந்த கோணக்காரன் பேச்ச கேட்டு என்ன பேசிட்டீங்க பின்னால நீங்க ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க மேடம் டேய் அது என்ன வயக்காட்டுல சேத்துட ஓட்டு மாதிரி என்ன பண்ணாலும் அந்த கால் சரியாதரா உங்ககிட்ட நான் பேசல டேய் கோணக்காலா என்ன மாட்டி விட்டு நீ புலகாங்கி அடையறியா கூடி சீக்கிரம் எனக்கு நல்ல காலம் பிறக்க முடா அப்ப இந்த ஏட்டு சிங்க முத்து யாருன்னு உங்க எல்லாருக்கும் தெரிய வைக்கிறேன் வாழ்க ஏட்டு பரம்பரை செமத்தியான கேஸ் மாட்டிருச்சுடா டே கோணக்காலா இந்த கேஸை நான் புடிச்சு என் ஏட்டு பரம்பரையவே ஒசத்தி காட்டுறண்டா ராஸ்கல் பட்ட பகல்ல பப்ளிக்ல உட்கார்ந்து காச்சிட்டு இருக்க நடராஸ் ஸ்டேஷன் ஐயா நான் ஒரு பாவமா அறியாதவங்க

மகனே உள்ள வந்து வாயை திறந்தா உளர்ன ஒரே மிதி அழுகின வாழைப்பழ மாட்ட வாய ஆகி போயிடும் பானை கீழே போட்டாதரா இதாண்டா எனக்கு சரியான ஆதார கண்ணா நடரா மேடம் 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 தாங்க தூக்கல ஒரு கேஸ் பிடிச்சிட்டு வந்திருக்கேன் பரவாயில்லையே கையும் கடவுமா பானையோட புடிச்சிட்டு வந்திருக்கீங்க ஆமா அப்பா நீ எதுவும் பேசக்கூடாது வாய முடுறா எல்லாத்தையும் நான் பேசிக்கிறேன்

இதில் இவர் எந்த ரகம் என்று பானை கொண்டு வந்தவரிடம் தனியாக விசாரித்தால் உண்மை எதுவென்று என்று தெரிந்துவிடும் அப்போ நீ புடிச்சிட்டு வர கேஸ் சரியானது நான் புடிச்சிட்டு வர கேஸ் தவறானது என் கேஸில் நீ குற்றம் கண்டா பிழை இருக்கிறது மேடம் பிழை இருக்கிறது யோ யோ என்னங்க கே நடிச்சிட்டு இருக்கீங்க உங்க திருவிழாடல கொஞ்சம் நிறுத்துங்க டேய் பானை யாருக்கு இன்ஸ்பெக்டர் அம்மா பச பதமாறதுக்குள்ள ஏட்டைய அநியாயமா என்னை இங்க கூட்டி மைதா மைதாமா பச நீத்து போய்டும் போல இருக்கு நாளைக்கு புது படம் ரிலீஸ் அதுக்குள்ள நான் எப்படிங்க போஷ் ஓட்டறது மைதா மாவு பசையா அப்ப நீ சாராயங்காட்சியிலயா இதை பிடிக்கும்போதே சொல்ல வேண்டியதுதாடா முன்ன முகா நீங்க எங்க என்ன வாயை திறக்க விட்டீங்க வாயை திறக்கூடாம களிமண்ணோட வச்சு அடைச்சாங்க அம்மா நான் ஏதோ ஒரு புடிச்சிட்டு போய் பச புடிச்சிட்டு வந்திருக்கீங்க இதுக்கு என்ன உங்களுக்கு தெரியுமா எங்க காணா இன்னைக்கு தான் போன் பேசுற சந்தர்ப்பம் விடக்கூடாது ஹலோ

வாங்க வாங்க ஐயோ ஹான்ும்படா டே பકરી பકરી இந்த கேசே நம்ம ரெண்டு பேர் சேர்ந்து புடிச்ச மாதிரி சொல்லான்டா சரி சரி சொல்லி துளைக்கறேன் கேண்டா இது என்ன ஆனா கிழவ நல்ல வாட்ட சட மாட்டானடா படுத்துறகா என்ட ரா நாய் ஐயோ ராத்திரி பகலா அடிச்சு கொல்றானுங்களே டே சித்தப்பா மகனே சிங்கிமுத்து

எஸ் துமேஸ் இதுக்கு முன்னால் நான் உங்களை எங்கேயும் பார்த்த மாதிரி இருக்கு பாத்துக்கலாம் அட நம்ம கோணக்காரன் நமக்கு முன்னாடியே ப்ரோமோஷன் வாங்கலாம்னு வந்துட்டான் பாத்தியா ஆம் அண்டர்ஸ்டாண்டிங் இஸ் இப்பங்க பேண்ட் போட ஆரம்பிச்சீங்க ஐ அம் நாட்டு ஆதிவாசி காலேஜ் ஸ்டூடண்ட் செத்த காலேஜ் ஸ்டூடெண்ட் பாரஸ் ஸ்டூடண்ட் ஆஹ் உங்கள உடனே அட்மிஷன் ஏன் நான் ஐயோ

அவருக்கு அந்த பேர் பிடிக்கலன்னு எனக்கு கொடுத்தாரு நான் வாங்கிட்டேன் அமெரிக்க ஒரு சௌரியம் என்னன்னா நமக்கு என்ன பிடிக்கலையோ அத உடனே அடுத்து உங்களுக்கு கொடுத்துறலாம் உங்களுக்கு என்ன பிடிக்கல அடுத்து உங்களுக்கு கொடுத்துருவீங்க எஸ் உங்க பொண்டாட்டி உங்களுக்கு பிடிக்குமா ஏன் பிடிக்கலனா நீ கேட்டு வாங்கிக்கலாம் கோட கோணக்கலாம் எஸ்கியூஸ் மீ மேட் இன் ஜப்பானா இல்ல சைனாவா நோ ஐ அம் இந்தியன் गर्ल ஐயோ நான் தப்பு பண்ணிட்டனே இப்படி தெரிஞ்சிருந்தா அந்த குதிரைக்காரி பேல நான் உங்களை கட்டி இருப்பனே டோன்ட் ஃபீல் மேடம் செகண்ட் சேனல் ஓபன் பண்ணிட்டுமா கொஞ்ச நேரம் ஆகும் அட என்னம்மாட்டி பண்ண என்ன கிட்டயுமா ஒரு மார்க்கமா வர்றான் கோவில்ல உண்ட கட்டி வாங்குற மாதிரி பார்த்து பாத்து விடுற தென்னை மட்டும் எகிரிட போகுது பொங்கல் கம்மியா ஊத்துறா இங்க பாரு நெய் பிசு பிசுங்குது அப்படியே சோப்பு டவுன் கொண்டு வா என்னது பொங்கலா நேத்துக்கு வரைக்கும் அப்பனும் மகனும் ஓசி குழம்புக்கு வீடு வீடா பிச்சு எடுத்தானுங்க இன்னைக்கு நெய்யா சே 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 ச்சே பொங்கலுக்கு மேல பாலும் பழத்தையும் சாப்பிட்டு நெஞ்ச கரிக்குது கரிக்குடா கரிக்கு எங்காவது பேங்க்ல கொல்ல வெள்ளை அப்பனும் மகனும் இந்தாட்டம் போடுறானுங்கடா சாமி பாதா சோப்

கையை புடிச்சா எனக்கு வீரமே வரும் மீன் குழம்பு ரெடியா ரெடியா தான் சாப்பிடலாம் டேய் அந்த பாலும் பழத்தை எடுத்து விடா என்னடா இது பழம் கேட்ட காய கொண்டாந்துருக்க பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் நீ சாப்பிடு

உதவி செய்யணும்னா எப்படி வேணாலும் செய்யலாம் இந்த ரூவா போய் சாப்பிடு அவங்க கிடக்குறாயா எனக்கு நானே தான் முக்கியம் என்னன்னா இந்த வீட்டு முன்னாடி வாழலே கிடக்குது என்ன விசேஷம் உனக்கு விவரமே புரியாதா இந்த போலீஸ்காரரு கொடுத்து வச்சவரியா வாழ்ந்தா இவர மாதிரி வாழணும் தினமும் நெய் பொங்கல் பாலும் பழமுமா சாப்பிடுறாரு வஞ்சனை இல்லாத வயிறியா எதிர் வீட்டில் இருக்க அண்ணன் ஏட்டு தானும் சாப்பிட மாட்டான் அடுத்தவனுக்கு அஞ்சு காசும் தர மாட்டான் ஏட்ட விட போலீஸ் எவ்வளவோ ஏய் குருமா குருமா என்னங்க ரோட்ல போற புறம்போக்கு நாய்கள் என்ன பேச போக தெரியுமா எதிர் வீட்டில் வாழ்றான கோணக்கார அவனை விட நம்ம நல்லா வாழ்லாம் நீ கொடை எடுத்து மளிகை கடை வரைக்கும் போயிட்டு வரீங்க நான் மளிகை கடைக்கு போயிட்டு வரேன் நான் சொல்றது நீ கேள்றி நம்ம ரெண்டு பேரும் கை நிறைய சம்பாதிக்கிறோம் அவனை விட நம்ம என்ன கம்மியா வாடுறது ஜாஸ்தியா வாழ்ந்து காட்டுவான்

நெய் பலகாரம் கணுங்களா இதை சாப்பிட்டுக்கிட்டே விளையாடுங்க குடி டேய் நெய்ல சுட்ட பலகாரத்தை சாப்பிட்டு சாப்பிட்டு அழுத்து போச்சுடா என்ன நீயே சாப்பிட்டுக்கோ நெய்யா நான் கண்ணால் குதா பார்த்துட்டோம் அதுதான் நெய்ய பார்த்தது இல்லையா இவங்க அப்பா என்னடான்னா நெய் பொங்கலுங்கிறான் பாலும் பழம் அப்ப தினம் ரீல் விட்டு இருந்தானா இத கண்டுபிடிச்சு நான் அடிக்க மாட்டேன்டா இவ்வளவு பலகாரம் உறகுதான் எல்லா நெய்யலும் செஞ்சது ஏன்டா

ஒரு நாளைக்கு வந்து நம்ம வீட்ல பாலும் பாலும் சாப்பிடுறது இன்னைக்கு சாப்பிடுற அதான வேல என்ன தேடுறீங்க இல்ல எரவாரத்துல ஒரு வீச்சர் வாள் சொருகி வச்சிருந்தா அத காணோம் ஏய் குருமா அந்த அரவாளங்கடி அரவாளா என்னடா பொம்மலாட்டா ஏண்டா தினமும் பச்சை முளகாயும் பழைய கஞ்சியும் குடிச்சிட்டு பாலும் பழம்னு சொல்லி என்ன ஏமாத்தி உன்ன நம்பி நான் ஊர சுத்தி கடன் வாங்கிட்டேன் கடங்காரம் பூரா ஏன் வீட்டு முன்னாலிக்கிறேன் ஏய் குருமா அரவாளடி டேய் ஸ்லோ மோஷன்ல வந்தா உன்ன வெட்டாம விட மாட்டேன்டா